Chennai E C R ரோட்டில் உள்ளது பொன்மார் கிராமம். அங்கு மாம்பாக்கம் ரோட்டில் சனியன்று இரவு அலறல் சத்தம் கேட்டது. அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் சென்று பார்த்தனர். பெண் ஒருவர் சங்கிலியால் கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் தீ வைக்கப்பட்டு உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தார். அவர் மீது தண்ணீர் ஊற்றி தீயை அணைத்தனர். சிறிது நேரத்திலேயே அவர் பரிதாபமாக இறந்தார். தாழம்பூர் போலீசுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவம் நடந்த பகுதியில் கிடந்த செல்போன், ஐடி கார்டை வைத்து விசாரித்த போது இறந்தவர் மதுரையைச் சேர்ந்த நந்தினி என்பது தெரிந்தது. பெருங்குடியில் உள்ள சாப்ட்வேர் கம்பெனியில் வேலை செய்து வந்துள்ளார். துரைப்பாக்கத்தில் உள்ள சித்தப்பா வீட்டில் தங்கியிருந்து வேலைக்கு சென்றுள்ளார். நந்தினியின் செல்போனை வைத்து குற்றவாளியை தேடினர். கடைசியாக வெற்றிமாறன் என்பவனிடம் பேசியது தெரிந்தது. அவனை போலீசார் மடக்கி பிடித்தனர். அவனிடம் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் உண்மை வெளிவந்தது. மதுரையைச் சேர்ந்த வெற்றியும் நந்தினியும் ஒரே பள்ளியில் படித்துள்ளனர். அப்போது நண்பர்களாக பழகி பின் காதலித்துள்ளனர். திடீரென வெற்றியின் உடல் மொழி, பேச்சில் வித்தியாசம் தென்பட்டது. கொஞ்சம் கொஞ்சமாக திருநங்கையாக மாறியுள்ளார். அதிர்ச்சியடைந்த நந்தினி வெற்றியை விட்டு விலகினார். இதனால் விரக்தியடைந்த வெற்றி இருவரும் நண்பர்களாக இருக்கலாம் என நந்தினியிடம் கெஞ்சி கூத்தாடி சம்மதிக்க வைத்துள்ளான். இந்நிலையில் நந்தினி வேறு ஒருவரை காதலிப்பதை அறிந்த வெற்றி ஆத்திரத்தின் உச்சத்துக்கு சென்றான். மனதில் வஞ்சத்தை வைத்துக் கொண்டு கேஷுவலாக பேசியுள்ளான். நந்தினிக்கு சனிக்கிழமை பிறந்த நாள் வந்துள்ளது. பிறந்த நாள் சர்ப்ரைஸ் கொடுக்கப் போகிறேன் என வெளியில் அழைத்துள்ளான் வெற்றி. பைக்கில் இருவரும் சுற்றியுள்ளனர். புது டிரெஸ் வாங்கி கொடுத்து ஆசிரமம் ஒன்றிற்கும் அழைத்து சென்றுள்ளார். மாலை ஆறு மணிக்கு வழியில் பைக்கை நிறுத்தி சர்ப்ரைஸ் தருவதாக சொன்னான் வெற்றி. நந்தினி கண்ணை கட்டி கைகளுக்கு சங்கிலி போட்டுள்ளான். ஏன் என்று நந்தினி கேட்டதற்கு சும்மா விளையாட்டுக்குத்தான், கண்களை திறக்காமல் இரு, சர்ப்ரைஸ் தருகிறேன் என்று கூறியுள்ளார். நந்தினி சுதாரித்து உஷாராவதற்குள் கால்களையும் சங்கிலியால் கட்டினான். திடீரென வெறிகொண்டு கழுத்து, கை, கால்களை கத்தியால் சரமாரியாக வெட்டினான் வெற்றி. நந்தினி அலறி துடித்துள்ளார். அப்போதும் இரக்கமின்றி நந்தினி மீது பெட்ரோல் ஊற்றி தீ வைத்துள்ளான். கூச்சல் போட ஆரம்பித்ததும் அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளான். Chennai புறநகரில் நடந்த இந்த சைக்கோத்தனமான கொலை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.